சீனா பாகிஸ்தான் இனி காலி. இந்தியா இறக்கிய ராட்சசன் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அயன்டோமால் கூட தடுக்க முடியாது. நம்மை சீண்டி வரும் அயல் நாடுகளாக உள்ள சீனா, பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசம் உள்ளிட்டவற்றிற்கு செக் வைக்கும் வகையில் நம் நாடு முக்கிய ராட்சசனை களமிறக்கியுள்ளது. அதுதான் ஐ என் எஸ் தமார் போர்க்கப்பலாகும். இந்த போர்க்கப்பலில் இருந்து சக்தி வாய்ந்த பிரம்மோஸ் ஏவுகணையை ரேடாரில் சிக்காமல் அனுப்ப முடியும். மேலும் வான்வழி பாதுகாப்பு அமைப்புகளால் அழிக்க முடியாது. இதனால் இந்த ஏவுகணையை வைத்து பாகிஸ்தான், வங்கதேசம், சீனாவை எளிதாக தாக்க முடியும். இந்த கடற்படை கப்பல் என்பது என்ன, அதிலிருந்து பிரம்மோஸ் ஏவுகணையை எப்படி எதிரிகளை நோக்கி இந்தியா அனுப்பும் என்பது பற்றிய பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது. நம் நாட்டின் அண்டை நாடாக பாகிஸ்தான் உள்ளது. இது நமக்கு பரம எதிரியாக உள்ளது. பயங்கரவாதிகளை வைத்து மிரட்டி வருகிறது. அதேபோல வங்கதேசம் தற்பொழுது புதிய எதிரியாக மாறியுள்ளது. வங்கதேசத்தில் கடந்த ஆண்டு இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகராக முகமது யூனுஸ் பொறுப்பேற்றது முதல் வங்கதேசம் நமக்கு எதிரியாகியுள்ளது. சீனாவை எடுத்துக்கொண்டால் அது நம் நாட்டிற்கு சொந்தமான இடங்களை உரிமை கோரி வருகிறது. அது மட்டுமின்றி எல்லையில் நம் ராணுவ வீரர்களுடன் மோதலையும் சீனா கடைபிடித்துள்ளது. அது மட்டுமின்றி இந்தியாவை புறக்கணித்து தெற்காசிய நாடுகளை ஒன்றிணைத்து சார்க் கூட்டமைப்புக்கு பதிலாக புதிய கூட்டமைப்பை உருவாக்க பாகிஸ்தான், வங்கதேசம் மற்றும் சீனா ஆகியவை முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக மூன்று நாடுகளின் பிரதிநிதிகளும் முக்கிய ஆலோசனையை மேற்கொண்டுள்ளன. இது நம் நாட்டிற்கு பெரும் பிரச்சனையாக உள்ளது. இப்படியான சூழலில்தான் சீனா, பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்திற்கு செக் வைக்கும் வகையில் நம் நாடு புதிய ராட்சசனை களமிறக்கியுள்ளது. அதாவது நம் நாடு நேற்று ஐ என் எஸ் தமால் போர்க்கப்பலை நாட்டிற்கு அர்ப்பணிப்பு செய்தது. இது ரஷ்யாவின் தயாரிப்பாகும். அதோடு வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கடைசி இந்திய போர்க்கப்பல் இதுவாகும். இனி நம் நாடு வெளிநாடுகளிடமிருந்து போர்க்கப்பல்களை வாங்காது. ஆத்ம நிர்பார் திட்டத்தில் நம் நாட்டிலேயே தயாரித்துக் கொள்ள உள்ளது. நேற்று அறிமுகம் செய்யப்பட்ட ஐ என் எஸ் தமால் ரஷ்யாவின் கடலோர நகரமான கலினின்கிராடிலிருந்து இந்த போர்க்கப்பல் நம் நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இது கிரிக்வாக் வகை போர்க்கப்பலாகும். இந்த போர்க்கப்பலின் சிறப்பு என்னவென்றால் இந்தியா ரஷ்யாவின் தயாரிப்பான பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் குரூஸ் வகை நீண்ட தூர ஏவுகணையை தாங்கி செல்லும். போர்க்கப்பலில் இருந்து இந்த ஏவுகணையை வானை நோக்கி ஏவி போர் விமானங்களை அழிக்க முடியும். அதேபோல கப்பலில் இருந்து தரைப்பகுதியில் உள்ள இலக்கையும் துல்லியமாக தாக்கி அழிக்க முடியும். இந்த போர்க்கப்பல் மூலம் இந்திய பெருங்கடலில் சீனாவின் கடல்சார் ஆக்கிரமிப்பிற்கு செக் வைக்கப்பட்டது. இந்த போர்க்கப்பலில் இருந்து சீனா, பாகிஸ்தான், வங்கதேசத்தில் நம் நாட்டால் பிரம்மோஸ் ஏவுகணையை வைத்து தாக்க முடியும். இதற்கு முன்பு பிரம்மோஸ் ஏவுகணையை போர்க்கப்பல்களிலிருந்து இருநூற்று தொன்னூறு முதல் முன்னூறு கிலோமீட்டர் தூரம் வரை மட்டுமே அனுப்பி எதிரி நாடுகளை தாக்க முடியும். ஆனால் தற்போதைய இந்த ஐஎன்எஸ் தமால் போர்க்கப்பலில் உள்ள பிரம்மோஸ் ஏவுகணை என்பது நானூற்று ஐம்பது முதல் ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை எதிரி நாட்டின் உள்ளே பிரம்மோஸ் ஏவுகணையை அனுப்ப முடியும். அதுவும் மணிக்கு மூன்றாயிரத்து நானூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஏவுகணையை அனுப்ப முடியும். அது மட்டுமின்றி பிரம்மோஸ் ஏவுகணை அணு ஆயுதத்தை சுமந்து செல்லும் தன்மை கொண்டது. இதனால் கடலில் இருந்தே ஐஎன்எஸ் தமால் போர்க்கப்பல் மூலமாக அணு ஆயுதத்தை எதிரி நாட்டுக்குள் போட முடியும். போர்க்கப்பலிலிருந்து அனுப்பும் ஏவுகணையை அனுப்புவதன் மூலமாக நம் நாடு பயன்படுத்தும் ரஷ்யாவின் எஸ் போர் ஹண்ட்ரட், இஸ்ரேலின் அயன்டோம் உள்ளிட்ட பிற வான்வெளி பாதுகாப்பு அமைப்பால் கூட கண்டுபிடிக்க முடியாது. உலகில் இந்த வான்வெளி பாதுகாப்பு அமைப்புகள் சிறப்பாக செயல்பட்டுள்ளன. இவற்றால் கண்டுபிடிக்க முடியாது என்பது நம் நாட்டிற்கு பெரிய பிளஸ் பாயிண்ட் ஆகும். ஏனென்றால் பாகிஸ்தான், சீனா மற்றும் வங்கதேசத்திடம் நம்மை விட சிறந்த வான்வெளி பாதுகாப்பு சிஸ்டம்கள் இல்லை என்று சொல்லப்படுகின்றது. இதனால் ஐஎன்எஸ் தமால் மூலமாக பாகிஸ்தான், வங்கதேசம், சீனாவிற்கு எதிராக பிரம்மோஸ் ஏவுகணையை நாம் அனுப்பும் போது அது நிச்சயம் அந்த நாடுகளால் இடைமறிக்க முடியாது. அதோடு பெரும் சேதத்திற்கு உள்ளாகும். இதனால் இந்த ஐஎன்எஸ் தமால் பாகிஸ்தான், சீனா, வங்கதேசத்திற்கு சிம்ம சொப்பனமாக விளங்கும் என்பதில் ஐயமில்லை.